இந்த ஒரு தனித்துவமான செயல் மூலம் உங்க இல்ல சுப நிகழ்வுகளை மேலும் சிறப்பாக்கலாம். எப்படின்னு கேக்குறீங்களா? வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். உங்களுடைய இல்ல சுப நிகழ்வுகள்ல நாட்டு காய்கறி, அதாவது பாரம்பரிய காய்கறி விதைகளை அன்பளிப்பா நீங்க உங்க நிகழ்வுக்கு வரக்கூடியவங்களுக்கு கொடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா அவங்க இந்த நாட்டு காய்கறிகளை பயிர் செய்யறதுக்கும் அவங்க நாட்டு காய்கறிகளை உணவா எடுத்துக்கிறதுக்கும் மிகப்பெரிய உதவியா இருக்கும். அது மூலமா பல நபர்களுக்கு நாட்டு காய்கறி விதைகள் பரவும். கூடுதலா இயற்கைக்கு மிகப்பெரிய நல்லதா செய்ய போறீங்க. ஏன்னா இன்னைக்கு அதிகமான ஒட்டு காய்கறிகள் இருக்கக்கூடிய பட்சத்துல நாட்டு காய்கறிகள் உங்கள் மூலமா உங்க உறவினர்களுக்கு போய் சேரும் அப்படிங்கக்கூடிய மிகப்பெரிய மகிழ்ச்சி உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாம இந்த சுப நிகழ்வுகளுக்கான நம்ம விதை அன்பளிப்புகளை நம்ம பல வகையில தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன ஒரு விலையில தேவை அப்படின்னாலும் அதை நம்ம ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம தாயகம் மரபு விதை சேகரிப்பு மையத்திலிருந்து நீங்க கேட்கக்கூடிய அதுலயே பாத்தீங்கன்னா உங்க சுப நிகழ்வு அதோடைய பெயர் முதற்கொண்டு நம்ம மேல பொறிச்சு அதுக்கு கீழே தகவல்கள், நம்மாழ்வாருடைய வசனங்கள் அதுலயே நம்ம கொடுக்குறோம். அதுக்கு பின்னாடி என்ன விதைகள் உள்ள இருக்கு அப்படிங்கிறத போட்டு அந்த விதைகளை எப்படி விதைக்கணும், எப்படி பராமரிக்கணுங்க கூடிய தகவல்களையும் நம்ம அதே இதுல கொடுக்கறதுனால வாங்குறவங்களும் அதை சரியா பயன்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கும். கூடுதலா மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க கேட்கக்கூடிய விதைய, நீங்க விரும்பக்கூடிய விதைய நம்ம இந்த மாதிரியான ஒரு அன்பளிப்பா கொடுக்க முடியும் உங்க இல்ல சுப நிகழ்வுகளுக்கு. தேவை அப்படின்னா தாராளமா தொடர்பு கொள்ளலாம். இப்ப நம்ம நண்பர்கள் கேட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் தயார் பண்ணி கொடுக்குறோம். நன்றி.